தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழ்நாட்டிற்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம், இந்த தமிழ் மொழிக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம், இதை பற்றியெல்லாம் தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை பற்றி நம்ம சொல்லணும். 2000 ஆண்டுகால தொடர்ந்து ஒரு இலக்கிய தொன்மை வரலாறு தமிழ் மொழிக்கு இருக்குது. அப்படி பார்க்கும்போது தமிழ்லேயே வந்து ரொம்ப பழமையான இலக்கியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது சங்க இலக்கியங்கள் தான். அந்த சங்க இலக்கியங்களில் ராமரை பற்றிய குறிப்புகள் வந்து காணப்படுது. அதுலேருந்து நாம் வந்து தொடங்குவோம். ராமரை பற்றி சொல்வதற்கு முன்பாக ராமருடைய முன்னோர்கள், அதாவது ராமர் தோன்றிய சூரியகுலம், அந்த சூரியகுலத்தில் சில முன்னோர்கள் இருக்காங்க. அவர்களை பற்றிய குறிப்பும் கூட நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் வந்து காணப்படுது. உதாரணமாக எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால் புறநானூறு நமக்கு நல்லாவே தெரியும். புறநானூறு அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய வீரத்தையும் அக இலக்கியங்கள் எல்லாம் காதலை சொல்லுது அப்படின்னா இது போரை பற்றியும் வீரத்தை பற்றியும் மன்னர்களுடைய கொடைத்திறனை பற்றியும் சொல்லக்கூடியதாக இந்த புறநானூறு இருக்குது. இது ஆரம்பித்து ஒரு ஆறாவது பாட்டிலேயே, அதாவது இது தொகுக்கப்பட்ட வரிசையிலே ஒரு ஆறாவது பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய 4 திசைகளில் இருக்கக்கூடிய இந்த பவுண்டரிஸை பற்றி வந்து சொல்லுது. வடாது பனிபடு நெடுவரை வணக்கும் தெனாது உருக்கெழு குமரியின் தெற்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வந்து வரும். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த குமரி கடலுக்கு வந்து வடக்கேவும் இமயமலைக்கு தெற்கேவும் இருக்கின்ற இந்த நாட்டை பற்றி சொல்ல வரும்போது கிழக்கையும் மேற்கையும் வந்து கடல் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த பாடலில் வரும். இல்லை ஒரு முக்கியமான கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தொடுகடல் குணக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. தொடுகடல், அது என்னடா தொடு அப்படின்னா தோண்டப்பட்ட கடல். கடலை போய் தோண்ட முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு எழலாம். அதாவது ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுக்கான நம்பிக்கை இதிகாசங்களில் வந்து காணப்படுது. ராமபிரானுடைய முன்னோர்களில் ஒருத்தர் பகீரதன், அதாவது பகீரதனுடைய தபசினாலே ஆகாயத்திலிருந்து கங்கை வந்தது அப்படின்னு சொல்லி நாம் வந்து படிச்சிருப்போம் புராணங்களில். ஈவன் மாமல்லபுரம் சிற்பங்களில் கூட அதெல்லாம் வந்து நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பகீரதன் அவங்களுடைய முன்னோர்கள் யாருக்காக வந்து அவன் தவம் இருந்து அந்த கங்கையை கொண்டு வரானோ அந்த சகர குமாரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் வந்து கடலை வந்து தோண்டினார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர்களால் தோண்டப்பட்டது அப்படிங்கிறனால தான் சாகரம் அப்படிங்கிற பேரும் கூட கடலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு புராண கதை இருக்குது. இதை விளக்கும் விதமாக வந்து தமிழில் வந்து புறநானூறு ஆறாவது பாட்டிலே தொடுகடல் அப்படிங்கிற சொல் வந்து காணப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராமருடைய முன்னோர்களில் ரொம்ப முக்கியமானவர் சிபி சக்கரவர்த்தி. இந்த சிபி சக்கரவர்த்தி பற்றி 4 இடங்களில் மொத்தம் வந்து சங்க இலக்கியத்திலே வருது. அது எல்லாமே வந்து புறநானூறுலேயே வந்து வருது. புறநானூரில் 34வது பாடல், 43வது பாடல், இன்னும் 2 பாடல்களும் கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதையே சொல்லணும் அப்படின்னா ராமருடைய முன்னோர்களில் ஒருத்தர் சிபி சக்கரவர்த்தி. இவர் யார் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது ஒரு புறா வருது.
அதை துரத்தி கொண்டு ஒரு பருந்து வருது. அந்த பருந்திடமிருந்து புறா வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த சிபி சக்கரவர்த்திட்ட வந்து என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னா, பருந்தே இந்த புறா வந்து விட்டுரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடலில் புறாவுக்கு எடைக்கு சமமான சதையை வந்து தன்னுடைய உடல்லேருந்து எடுத்து கொடுக்குறாராம். இப்படி ஒரு கதை வந்து புராணங்கள்ல வந்து இருக்கு. இந்த சிபியை பற்றி வந்து சங்க இலக்கியத்தை சொல்லி இப்படிப்பட்ட சிபிக்கு வந்து செம்பியன் அப்படிங்கிற பேர் வந்து தமிழ்ல வந்து சொல்றாங்க. இந்த செம்பியனுடைய மருக, மருக அப்படின்னா அவனுடைய வழித்தோன்றலே அப்படின்னு சொல்லி சோழ மன்னர்களை வந்து பாடுறதா ஒரு 3-4 பாடல்கள் வந்து நமக்கு வருது. அதே போல சிலப்பதிகாரத்திலையும் இதே மாதிரி கண்ணகி ஒரு இடத்துல சொல்லும்போது தன்னுடைய நாடு எது அப்படின்னு சொல்லும்போது சோழ நாடு அப்படின்னு சும்மா சொல்லாம ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறா. எப்படிப்பட்ட சோழ நாடு அப்படின்னா, அந்த புறாவுக்கு வந்து தன்னுடைய உடலை தந்தான் அல்லவா, அப்பேற்பட்ட ஒரு வள்ளலாகிய சிபி சக்கரவர்த்தி அவருடைய வம்சத்தில் வந்தவர்கள் சோழர்கள், அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றான். ஸோ இப்படி பார்க்கும்போது சோழர்களுடைய முன்னோர்களை பற்றின டிஸ்கிரிப்ஷன் சங்க இலக்கியங்களிலே வருது. அடுத்ததா ராமரை பற்றிய நேரடி குறிப்புகள் இருக்கா அப்படின்னா அதுவும் இருக்கு. புறநானூர்ல 378வது பாட்டில் பார்த்தீங்கன்னா ராமாயணத்துல ஒரு முக்கியமான ஒரு சீன் நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பல முறை இதை பல இடங்கள்ல நிறைய பேர் சொல்லியும் இருக்காங்க. அதாவது ராவணன் வந்து சீதையை வந்து கடத்தி கொண்டு போறான். அவன் கடத்தி கொண்டு போற வழி வந்து ராமருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய நகைகளை வந்து சீதை வந்து ஒவ்வொரு இடத்துலையா போட்டுட்டே போறாங்க. இதை வந்து எடுத்த வானர குரங்குகள் வந்து என்ன பண்ணுமா, அது குரங்குகளுக்கு ஆபரணம் பற்றி தெரியாது இல்லையா, அதை எப்படி அணியணும்னு தெரியாமல் உடம்புல வேற வேற பகுதிகளில் வேற வேற ஆபரணங்கள் வந்து அணிஞ்சதான். இது எப்படி இதை வந்து எந்த இடத்துல புலவர் யூஸ் பண்றாருன்னா, இது வந்து ஒரு உவமை. உவமை எப்போ ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவாங்க, எப்பயுமே வந்து ஒரு காமனாக தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் உவமையாக நாம் வந்து சொல்ல முடியும். அப்போ அந்த சங்க இலக்கியத்தை எழுதின அந்த புலவர், இந்த பாட்டை எழுதினவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சோழ மன்னனிடம் பரிசில் வாங்கிய அந்த புலவர்கள் ரொம்ப வறுமையில் இருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு முன்ன பின்ன இந்த மாதிரியான ஆபரணங்களை பார்த்ததே இல்லை. அவங்க வந்து எதை எங்கே அணியணும் அப்படின்னு தெரியாமல் மாற்றி மாற்றி அணிஞ்சிட்டாங்க. இது வந்து எது போல இருந்ததா, அந்த ராமாயண காட்சி போல இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து நமக்கு தரார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாடல் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, கடுந்தரல் ராமன் உடன்புணர் சீதை வலித்த கை அரக்கன் வவ்விய ஞான்றை. ராவணனை ரொம்ப தெளிவாகவே வந்து அரக்கன் அப்படிங்கிற வேர்டால தான் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அதுபோல் புறநானூறு எப்படி வீரத்தை பற்றி சொல்கிறதோ, அகநானூறு அப்படிங்கிறது காதலை சொல்கின்ற ஒரு இலக்கியமாக வந்து தமிழில் வந்து இருக்குது. அதில் 70வது பாடலில் தனுஷ்கோடி பற்றிய குறிப்பு வந்து வருது. வெண்வேர் கௌரியர் தொன்முது கோடி அப்படின்னு சொல்லி அந்த தனுஷ்கோடியை சொல்லி, அந்த இடத்தில் வெல்போர் ராமன் அருமறைக்கு அவித்த பல்விலாலம் போல அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரி வருது. அதாவது ராமபிரான் இங்கே இலங்கையில் வந்து படையெடுத்து போவதற்கு முன்பாக இலங்கைக்கு போகிற வழி வந்து அதுதான் இல்லையா, ராமேஸ்வரம் தனுஷ்கோடி அந்த இடம்தான். அந்த இடத்துல ஒரு ஆலமரத்துக்கு அடியில் அமர்ந்து தன்னுடைய வானர சேனையுடன் முக்கியமான ஆலோசனைகள் எல்லாம் நடத்தினார் அப்படிங்கிற செய்தி வந்து இந்த இடத்துல வந்து காணப்படுது. எப்பயுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விஷயம் மக்கள்கிட்ட காமனாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து உவமையாக பயன்படுத்த முடியும். அப்படி பார்க்கும்போது தமிழின் ரொம்ப பழமையான இலக்கியங்கள்னு எடுத்துக்கக்கூடிய இந்த சங்க இலக்கியங்களிலே ராமாயணத்தை பற்றிய ரெஃபரன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ராமாயணம் என்பது எவ்வளவு காலமாக தமிழ் மக்களிடம் வழங்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். மிக ஒரு முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா காப்பிய இலக்கியங்கள், அதாவது ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோம். இதில் சிலப்பதிகாரத்தில் வந்து ராமாயணத்தை பற்றிய குறிப்புகளும் ராமரை நேரடியாகவே போற்றுகின்ற பாடல்களும் வந்து நமக்கு தெரியுது. முன்னாடியே சொன்னது போல ஒரு ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயமான ராமாயணத்தை வந்து எங்கே கொண்டு வராரு அப்படின்னு பாருங்க. இளங்கோவடிகள் வந்து பாடுறாரு. அதாவது புகார் நகரத்தை விட்டு கண்ணகியும் கோவலனும் நீங்கி வெளியே வராங்க இல்லையா? அப்படி இந்த நகரம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே அங்கே வசித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கோவலனை வந்து பிரியும் போது அந்த நகரமே வந்து கவலைப்பட்டதாம். அது எப்படி இருந்தது அப்படின்னா, அன்று ராமபிரான் வந்து எப்படி அயோத்தியை விட்டு நீங்கும் போது அயோத்தி மாநகரமே துன்பப்பட்டதோ அது போல இருந்தது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்றாரு. இல்லை ஒரு கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, கம்பராமாயணத்துக்கு எதிராக அல்லது பொதுவாகவே ராமாயணத்துக்கு எதிராக ஒரு கட்டமைக்க பார்த்தார்கள். ஒரு சிலர் வந்து சிலப்பதிகாரத்தை எடுத்து கட்டமைக்க பார்த்தார்கள். ஆனால் அந்த சிலப்பதிகாரத்திலே கூட ராமாயண செய்திகள்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் மேபி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இது ஒரு சில அதிர்ச்சிகரமான தகவலாக கூட அவங்களுக்கு இருக்கலாம். இல்லை இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தை பற்றி சொல்லும்போது சிலப்பதிகாரத்தில் இன்னும் ரெண்டு குறிப்புகளும் வந்து நமக்கு காணப்படுது. ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி இது, அது போக நேரடியாக ராமரை துதிப்பதற்காக மூவுலகும் ஈரடியான் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி சேப்ப தம்பியோடு காண்போந்து சோவரனும் போர்மடிய தொல் இலங்கை கட்டழித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே அப்படின்னு சொல்லி யாரு பாடுறாங்க? இந்த பாடலை பாடுபவர்கள் யாருன்னா ஆயர்கள். ஆயர்கள் அப்படிங்கிறவங்க முல்லைத்திணையுடைய மக்கள். முல்லை நிலத்துக்குரிய தெய்வம் யாருன்னா மாயோனாகிய திருமால். அவருடைய அவதாரம் தான் ராமர் அப்படின்னு சொல்லும்போது இந்த ராமருடைய புகழை வந்து கேட்காத காதுகள் காதுகளே கிடையாது. அந்த ராமர் யார் அப்படின்னா திருமால், அதாவது விஷ்ணுவுடைய அவதாரம், மாயோனுடைய அவதாரமாகத்தான் ராமரை வந்து பழந்தமிழர்கள் வந்து பார்த்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நமக்கு வந்து தெரியுது. இதே சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கவுந்தியடிகள் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வருவாங்க. அவங்க வந்து ஒரு ஜெயின துறவி.
பெண்ணாக இருக்கக்கூடிய ஜெயின துறவி, அவங்க வந்து கண்ணகிக்கும் கோவலனையும் வந்து மதுரைக்கு வழி காட்டுறதுக்காக வருவாங்க. அப்படி வரும்போது கோவலன் தன்னுடைய கவலைகள் எல்லாம் வந்து சொல்லிகிட்டே வருவார். இப்போ ரொம்ப கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஆறுதல் படுத்துறதுக்காக ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, தாதை ஏவலின் மாதுடன் போகி, அதாவது தன்னுடைய தந்தையின் கட்டளைக்கு இணங்க காட்டிற்கு சென்ற ராமன் இருக்கான் அல்லவா, அவன் யார் அப்படின்னு சொன்னால் வேத முதல்வனை பயந்தோன். அதாவது வேத முதல்வனாகிய பிரம்மாவை படைத்தவனாகிய திருமால்தான். அப்படிப்பட்ட திருமாலே கூட பூமிக்கு வந்தபோது தன்னுடைய காதலியை நீங்கி கடுந்துயர் உழந்தோன், அதாவது மிகவும் துன்பப்பட்டான். ஆகவே தெய்வமாகவே இருந்தாலும் அவர்கள் மனிதர்களாக தோன்றும் போது இந்த கஷ்டத்தெல்லாம் படுவாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. ஆக ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டான ஒரு விஷயத்த சொல்லித்தான் நம்ம வந்து ஒருத்தவங்களா ஆறுதல் சொல்றதுக்கோ வழிகாட்டவோ முடியும். அதை வந்து நானே சொல்றதை விட கவுந்தியடிகளே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நீ அறிந்திலையோ நெடுமொழி என்றோ அப்படின்னு சொல்றாங்க. நெடுமொழி அப்படின்னா நீண்ட நெடிய காலமாக சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு விஷயம்தானே, இதை நீ அறிய மாட்டாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா கோவலன் நல்லா படித்தவன், நமக்கு தெரியும், சிலப்பதிகாரம் அப்படிதான் சொல்லுது. அப்படிப்பட்ட படித்தவனாகிய கோவலன் நிச்சயமாக ராமனை பற்றி படித்திருப்பான், அந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கவுந்தியடிகள் ஞாபகப்படுத்துறதாக ஒரு இடத்துல வந்து சிலப்பதிகாரத்துல வருது. இந்த சிலப்பதிகாரத்தை பற்றி சொல்லும்போது இதனுடைய இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும். இந்த மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். பௌத்த காப்பியமாக இருந்தாலும் இங்கேயும் கூட தெய்வங்கள் ராமரை பற்றிய குறிப்பு வந்து காணப்படுது. எங்கே அப்படின்னா ராமர் பாலம் ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக ஓடிட்டு இருந்தது, ராம சேது அப்படிங்கிறது. இதை ராமர் தான் கட்டினார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இதிகாச புராணங்கள்ல மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கியங்கள்லையும் வந்து காணப்படுது. அது மணிமேகலையில ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நெடியோன் மயங்கி நிலமிசை தோன்றி, நெடியோன் ஆகிய திருமால் மயக்கமுற்று, அதாவது அவதாரம் எடுத்து நிலத்தில் தோன்றிய போது இந்த வானர சேனைகள், அந்த குரங்குகள் எல்லாம் வந்து கடல்ல வந்து கற்களை போட்டு பாலம் கட்டின அப்படிங்கிற இலக்கிய குறிப்பு நமக்கு வந்து மணிமேகலையில கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வளையாபதி குண்டலகேசி வந்து நமக்கு முழுசாக கிடைக்கல, அதனால் அதுலேருந்து நம்ம ஆதாரங்களை எடுத்துக்கல. கடைசியாக நம்ம பார்த்தோம்னா சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தா சீவகன் அப்படிங்கிறவன். அவனை பற்றி சொல்லும்போது, அவனுடைய வில் திறமையை பற்றி சொல்லும்போது ஒரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமன் வந்து எப்படி மராமரங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு 7 மரங்கள், வலிமையான மரங்களா, அதை வந்து தன்னுடைய ஒரே கணையால் வந்து ராமன் வந்து தொடுத்து அந்த 7 மரங்களையும் தொலைச்சிட்டு போச்சான் அந்த ராம பாணம். அதை வந்து வாலி வந்து, அதாவது வாலியை கொல்வதற்கு முன்பாக சுக்ரீவன் ராமருடைய வலிமையை அறிவதற்காக வந்து ஒரு பரீட்சை மாதிரி வந்து வைப்பான். ஸோ இந்த விஷயம், இதை வந்து ராமனுடைய திறமையை நான் நேரில் வந்து பார்த்ததில்லை, ராமாயணத்து மூலமாக நான் கேட்டிருக்கேன். ஆனால் உன் மூலமாக, சீவகனுடைய திறமையின் மூலமாக நான் இதை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து வருது. இப்படி பார்க்கும்போது சங்க இலக்கிய காலத்தில் தொடங்கிய அந்த ராமாயணம் பற்றிய குறிப்புகள் நமக்கு வந்து இந்த காப்பிய காலத்திலும் கூட நிறையவே நமக்கு வந்து கிடைக்குது. அதுபோல ஆழ்வார்கள் ராமரை பற்றி என்னென்னலாம் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.